வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம மோனோபோலி பத்தி பார்க்க போறோம். ஒரு மோனோபோலி மார்க்கெட்ல ஒரே ஒரு விற்பனையாளர் தான் இருப்பாரு. அவர் என்ன விலை வச்சாலும் அந்த பொருளை வாங்குறதுக்கு நாம ரெடி ஆகி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாம அவங்க பொருளோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. மோனோபோலிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம் வாங்க. கிரேக்கத்துல மோனோஸ்னா ஒன்னு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் போலியன்னா விற்கிறதுன்னு அர்த்தம். அதாவது ஒரே ஒரு விற்பனையாளர். இதுதான் மோனோபோலி. சரி, ஒரு மார்க்கெட் எப்ப மோனோபோலியா மாறும்னு பார்க்கலாமா? மூணு கண்டிஷன்ஸ் இருக்கு. ஒன்னு, ஒரே ஒருத்தர் தான் விற்பனையாளராக இருக்கணும், நிறைய பேர் வாங்குறவங்களா இருக்கணும். ரெண்டு, வேற யாரும் அந்த மார்க்கெட்குள்ள வர முடியாத அளவுக்கு ஒரு தடை இருக்கணும். மூணு, அந்த பொருளுக்கு பதிலா வேற பொருள் இல்லாம இருக்கணும். சரி, இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். முதல் கண்டிஷன், ஒரே ஒரு விற்பனையாளர், நிறைய வாங்குறவங்க. மோனோபோலி மார்க்கெட்ல ஒரே ஒரு விற்பனையாளர் தான் இருப்பாரு. அவங்க தான் மோனோபோலிஸ்ட். இப்படி இருக்கே, நிறைய ஆன்டி மோனோபோலி சட்டங்கள் இருக்கேன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு காரணம், இந்த மோனோபோலிஸ்ட் வந்து கவர்மெண்டால ப்ரொடெக்ட் பண்ணப்படுறாங்க. அவங்க மட்டும்தான் அந்த பொருளை விற்க முடியும். உதாரணத்துக்கு தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டை பாருங்க, அவங்க மட்டும்தான் விற்க முடியும். கவர்மெண்ட் வந்து கரண்ட் எல்லா இடத்துக்கும் கரெக்டான விலைக்கு போகுதான்னு பார்த்துப்பாங்க. கவர்மெண்ட் பிக்ஸ் பண்ண விலையில விற்பனையாளருக்கு நஷ்டம் வந்தா கவர்மெண்ட் அவங்களுக்கு காசு கொடுப்பாங்க. அதாவது செலவுல கொஞ்சம் கவர் பண்ணுவாங்க. இதுதான் நம்மள ரெண்டாவது கண்டிஷனுக்கு கொண்டு போகுது. ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னா, இந்த மார்க்கெட்ல வேற யாருக்கும் உள்ள வர முடியாத அளவுக்கு ஒரு தடை இருக்கணும். தமிழ்நாட்டுல கரண்ட் விற்கிற போர்டு கவர்மெண்டால ப்ரொடெக்ட் பண்ணப்படுறதுனால வேற யாரும் வந்து விற்கிறதுக்கு சிரமமா இருக்கும். இந்த தடை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். யாராலையும் இந்த மார்க்கெட்குள்ள வர முடியாது. இந்த மாதிரி தடை இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா 4 கரண்ட் கம்பெனி இருந்துச்சுன்னா நிறைய கம்பிகள், போஸ்ட், மீட்டர்லாம் நிறைய போட வேண்டியிருக்கும். அது ரொம்ப கேவலமா இருக்கும் பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு கம்பெனியே எல்லாருக்கும் கரண்ட் கொடுக்குற அளவுக்கு இருந்தா தேவையில்லாம நிறைய கம்பெனி வந்து கரண்ட் தயாரிச்சு வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இதனால ஆஃபர், டிமாண்ட் எல்லாம் பேலன்ஸ் ஆக இருக்கும். அதுக்கப்புறம் ரிசோர்சஸ் வேஸ்ட் ஆகாம இருக்கும். மூணாவது கண்டிஷன் என்னன்னா, அந்த பொருளுக்கு பதிலாக வேற பொருள் இல்லாம இருக்கணும். இன்னைக்கு நீங்க தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டுக்காரங்க கரண்ட் தரலனா நீங்க வேற என்ன யூஸ் பண்ணுவீங்க? வேற வழியே இல்லை. கரெக்ட். அதுக்கு வேற எதுவுமே இல்லை. பவர் இல்லாம இருக்க வேண்டியதுதான். நீங்க வேணா ஜெனரேட்டர் வாங்கி கரண்ட் தயாரிக்கலாம். ஆனா அது ரொம்ப காஸ்ட்லி. அதனால உங்க செலவு கூடும். அது மட்டும் இல்லாம நீங்க ஏதாவது விற்பனை செய்றீங்கன்னா உங்க பொருளோட விலையும் கூடும். ஜெனரேட்டர் வந்து எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணலாம். ஆனா அது மெயின் சோர்ஸா யூஸ் பண்ண முடியாது. நிஜத்துல பார்த்தா இந்த கரண்ட்டுக்கு பதிலா வேற எதுவுமே இல்லை. இதுதான் மூணாவது கண்டிஷன். இந்த மூணு கண்டிஷன் கரெக்டா இருந்தா அந்த மார்க்கெட் வந்து மோனோபோலி மார்க்கெட்டா இருக்கும். நிறைய நேரங்கள்ல மோனோபோலி மார்க்கெட் நல்லது இல்லை. ஏன்னா ஒரே ஒருத்தன் தான் விற்பனையாளராக இருக்கிறதுனால அவன் என்ன விலை வச்சாலும் அதை வாங்க நம்ம கட்டாயப்படுறோம். அதோட பொருளோட குவாலிட்டி அவங்க இம்ப்ரூவ் பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி ஒரு நிலை வராம இருக்க கவர்மெண்ட் ஆன்டி மோனோபோலி சட்டங்கள் வச்சிருக்காங்க. ஆனா சில நேரம் கவர்மெண்ட் இந்த மோனோபோலி அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா ஒரு தேவையான சர்வீஸ் கரெக்டான விலைக்கு எல்லாரையும் போய் சேரணும். அப்பதான் மக்கள் நிம்மதியா வாழ முடியும். நன்றி.